ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
வங்கி பட்ஜெட் என்னங்க குழப்புதா? வங்கி பட்ஜெட் இரண்டுமே பணம் சம்பந்தப்பட்டதுதான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வங்கி பட்ஜெட் இரண்டுமே பணம் தொடர்புடைய வார்த்தைகள். ஓகே, கேள்விக்கு வருவோம். வங்கி வங்கி எந்த மொழி சொல்? அதுதான் இப்ப நம்ம கேள்வி. வங்கி எந்த மொழி சொல், பட்ஜெட் எந்த மொழி சொல் அப்படின்னு பார்க்க போறோம். வங்கி ஜெர்மன் வார்த்தை. வங்கி ஜெர்மன் மொழி சொல். அடுத்து பட்ஜெட் பிரெஞ்சு மொழி சொல். பட்ஜெட் பிரெஞ்சு மொழி சொல். அதாவது பட்ஜெட் என்ற வார்த்தை பிரான்ஸ் நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. வங்கி என்ற வார்த்தை ஜெர்மன் நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகே, இப்போ புரியுதுங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.